பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 29 வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூண்டில் மீன் வந்திருக்குது. சுமார் ஒரு 10.5 கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீனோட துண்டு போட்டிருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்கு, மஞ்சள் நெடுவா. அது பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ 5 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அதோட துண்டம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள மீன் வந்திருக்குது, 2 கிலோ 2 கிலோ சைஸ், அதோட துண்டம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வாவல் பாறை வந்திருக்கு, அதோட துண்டம் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேவைக்கிட்டாரு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. கிலோக்கு ஜஸ்ட் 12 to 14 தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்கு, இதை சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் 6 to 7 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்துருக்கு, இதை கைக்கொழுவா பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. 800 கிராம்லேருந்து 2 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் குட்டி எடுத்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அரை கிலோ சைஸில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீனில் பெரிய சைஸ் எடுத்திருக்கோம். எல்லாமே 1 கிலோ 1.25 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயிலில் பெரிய சைஸ் எடுத்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் 4 to 5 தான் நிற்கும். அயிலை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்மீன் சோறு எடுத்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.25 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா யாத்தங்குளிச்சாலை வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான யாத்தங்குளிச்சாலை. கிலோக்கு ஜஸ்ட் 3 தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.25 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயிலையில சின்ன சைஸ் வந்துருக்கு, கிலோக்கு 8 தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணை குளிச்சாலை எடுத்துருக்கோம், நல்ல பெரிய சைஸ் கண்ணை குளிச்சாலை. கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி எடுத்திருக்கோம். கிலோக்கு ஒரு 12 14 தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள மீனில் சின்ன சைஸ் வந்துருக்கு, கிலோக்கு 7 8 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்திலி வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளமீன் வந்திருக்கு. வெளமீனில் வந்து இது கிலோக்கு ஜஸ்ட் 3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கனவா தான் எடுத்துருக்கோம். கிலோக்கு 6 7 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் வந்திருக்குது, இது குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்கு, கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை எடுத்திருக்கோம், இதை சுண்ணாம்பு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு 2 to 3 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே 1 கிலோ 1.25 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிச் ஃபுட் கார்னர் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கான ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகள் தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிச் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.